Tamil சிங்களம் அரச கரும மொழியாக அறிவிக்கப்பட வேண்டும், மனோ MP கோரிக்கை. எல்போர்ட் நாடாளுமன்றத்தில் உறுப்பினராகும் எண்ணமில்லை, ரணில். யாழில் நீண்ட எரிபொருள் வரிசை, கடும் தட்டுப்பாடா. மாயமான தேசபந்து தென்னக்கோன், CID-யினர் வலைவீச்சு. அரசு ஊழியர்களின் அடிப்படை சம்பள உயர்வு, வெளியான மகிழ்ச்சி தகவல். கொலைகள் தொடர்பில் நடவடிக்கை எடுக்க தயங்கும் anura அரசு, சாடும் தமிழ் MP. Pope பிரான்சிஸின் உடல்நிலை தொடர்பில் வத்திக்கான் வெளியிட்டுள்ள தகவல். பிரித்தானியாவில் நினைவு கூறப்பட்ட மாவை சேனாதிராஜா. ட்ரம்ப் அறிவிப்பால் உலக பங்குச் சந்தைகளுக்கு ஏற்பட்டுள்ள சிக்கல். புதிய அரசியல் அமைப்பில் சிங்களம், தமிழ் ஆகிய இரண்டு மொழிகளும் அரசு கரும மொழிகளாக அறிவிக்கப்பட வேண்டும் என நாடாளுமன்ற உறுப்பினர் மனோ கணேசன் தெரிவித்துள்ளார். 2025ஆம் ஆண்டுக்கான பாதீட்டில் நீதி அமைச்சுக்கான ஒதுக்கீடுகள் தொடர்பான இன்றைய குழுநிலை விவாதத்தின் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், கடந்த காலங்களில் 13ஆம் திருத்த சட்டம் மற்றும் அதிகார பகிர்வு தொடர்பில் கருத்துரைத்த அரசாங்கம் தற்போது அது தொடர்பில் கவனம் செலுத்த வேண்டும். தேசிய மக்கள் சக்தியில் அங்கம் வகிக்கும் JVP ஆரம்ப காலங்களில் அதிகார பகிர்வை எதிர்த்திருந்தது. எனவே தற்போது அதே நிலையில் உள்ளதா என்ற சந்தேகம் எழுகிறது. இதன்படி குறித்த சந்தேகத்தை நீக்கி அதிகார பகிர்வு தொடர்பில் அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க வேண்டும். இலங்கையை சிங்கள பௌத்த நாடு என மட்டுப்படுத்த வேண்டாம். இது தமிழ், சிங்கள, முஸ்லிம் என அனைத்து இன மக்களும் வாழும் நாடாகும். தொடர்ந்தும் அரசியல் அமைப்பு விடயம் தாமதமடைந்து வருகின்றது. எனவே அரசாங்கம் ஆரம்பத்தில் குறிப்பிட்ட வகையில் புதிய அரசியல் அமைப்பை கொண்டு வருவதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும். அதே நேரம் சகல அரசு நிறுவனங்களிலும் தமிழ், சிங்களம் ஆகிய இரு மொழிகளிலும் மக்கள் சேவையை பெற்றுக்கொள்ளக்கூடிய வசதி ஏற்படுத்தப்பட வேண்டும் என அவர் தெரிவித்துள்ளார். ஃபெராரி உரிமம் உள்ள ஒருவர் எல்போர்ட் உள்ளவர்களுடன் நேரத்தை செலவிடுவதில்லை என்று முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க குறிப்பிட்டுள்ளார். கொழும்பில் உள்ள புதிய ஜனநாயக முன்னணி அலுவலகத்தில் நடைபெற்ற இளம் வழக்கறிஞர்கள் கூட்டத்தை தொடர்ந்து ரணில் மீண்டும் நாடாளுமன்றத்துக்கு திரும்ப உள்ளதாக ஊடக அறிக்கைகளை மேற்கோள் காட்டி பத்திரிகையாளர்கள் ரணில் விக்ரமசிங்கவிடம் இந்த கேள்வியை கேட்டனர். அதற்கு பதிலளிக்கும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். எல்போர்ட் நாடாளுமன்றத்தில் உறுப்பினராகும் எண்ணம் தனக்கு இல்லை என்று ஐக்கிய தேசிய கட்சியின் செயற்குழுவிற்கு தெரிவித்ததாக ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். நாடு பொருளாதார நெருக்கடிக்குள் சிக்கிய போது தான் ஏற்றுக்கொண்ட சவாலின் வெற்றியால் தான் பணிவுடன் இருக்கின்றேன். மக்கள் நாட்டின் பொறுப்பை ஒரு புதிய குழுவிடம் ஒப்படைத்துள்ளதால் ஒப்படைக்கப்பட்ட பொறுப்புகளை அந்த அணி முறையாக நிறைவேற்ற வேண்டும் என்றும் குறிப்பிட்டுள்ளார்.
நாட்டில் எரிபொருள் இருப்புக்கு பற்றாக்குறை இல்லை என்று தொழில் மற்றும் பொருளாதார மேம்பாட்டு அமைச்சர் அனில் ஜெயந்த இன்று நாடாளுமன்றத்தில் தெரிவித்துள்ள நிலையில் நாடளாவிய ரீதியிலுள்ள பல எரிபொருள் நிரப்பு நிலையங்களில் எரிபொருளுக்கான வரிசை நீண்டு கொண்டு செல்கின்றது. குறிப்பாக யாழில் உள்ள எரிபொருள் நிலையங்களுக்கு வெளியே இன்று நீண்ட வரிசை காணப்படுகின்றன. இது எரிபொருள் கிடைப்பது குறித்த கவலைகளை எழுப்பியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. எரிபொருள் பற்றாக்குறை ஏற்படாது என்று இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் தெரிவித்துள்ளதுடன் அதன்படி தேவையில்லாமல் பீதியடைய வேண்டாம் என்று நுகர்வோருக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது. மாத்தறை நீதவான் நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவின் பேரில் முன்னாள் காவல்துறை மா அதிபர் தேசபந்து தென்னக்கோனை கைது செய்வதற்கான விசாரணைகளை குற்றப்புலனாய்வு திணைக்களம் தொடங்கியுள்ளது. அதன்படி கொழும்பு உட்பட அவர் தங்கியிருந்ததாக கூறப்படும் 4 வீடுகள் நேற்று தேடுதல் மேற்கொள்ளப்பட்டுள்ளதுடன் அந்த வீடுகளிலும் எதிலும் அவர் தங்கியிருக்கவில்லை என்று தெரிவிக்கப்படுகின்றது. வெலிகம பெலேனை பகுதியில் உள்ள ஹோட்டல் ஒன்றின் முன் நடந்த துப்பாக்கி சூடு சம்பவம் தொடர்பாக முன்னாள் காவல்துறை மா அதிபர் தேசபந்து தென்னக்கோன் உட்பட 8 பேரை கைது செய்து முன்னிலைப்படுத்துமாறு மாத்தறை நீதவான் நீதிமன்றம் நேற்று உத்தரவிட்டிருந்தது. இது தொடர்பாக மாத்தறை நீதவான் நீதிமன்றத்தில் வழக்கு எண் 6314/323 வழக்கு தொடரப்பட்டுள்ளது. கொலை செய்ய சதி செய்ததாக குற்றம் சாட்டப்பட்டு இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. தற்போது குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் காவலில் உள்ள பாதாள உலக குழு உறுப்பினர் நதுன் சிந்திக்க எனப்படும் ஹரக்கட்டாவின் போதைப்பொருள் கடத்தலில் ஈடுபட்டதாக கூறப்படும் ஒரு குழுவை கைது செய்ய குற்றப்புலனாய்வு திணைக்களம் டிசம்பர் 31ஆம் தேதி 2023 அன்று சென்றபோது குறித்த துப்பாக்கி சூடு இடம்பெற்றமை குறிப்பிடத்தக்கது. இந்த ஆண்டு வரவு செலவு திட்டத்தில் அரசு ஊழியர்களுக்கான அடிப்படை சம்பளத்தில் குறிப்பிடத்தக்க அதிகரிப்பு செய்யப்பட்டுள்ளதாக அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் வைத்தியர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் இன்றைய தினம் இடம்பெற்ற விவாதத்தின் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இதன்போது தாதியர்களின் சேவைகளுக்கான அதிகரிக்கப்பட்ட சம்பளம் குறித்தும் நாடாளுமன்றத்தில் கருத்து தெரிவித்தார். மேலும் கருத்து தெரிவித்த அவர், இலங்கையில் சுமார் 8200 தாதியர்கள் பணிபுரிகின்றனர். தாதியர் ஒருவரின் அடிப்படை சம்பளம் 32,525 ரூபாய் ஆகும். அந்த தொகையை 54,920 நாங்கள் அதிகரித்தோம். ஒரு மணி நேரத்துக்கு 215 ரூபாயாக இருந்த அவர்களின் மேலதிக நேர கொடுப்பனவை 75 ரூபாய் அதிகரித்து 200 ரூபாயாக உயர்வடையும். 1084 ரூபாய் தினசரி சம்பளம் 1830 ரூபாவாக அதிகரிக்கப்படுவதுடன் முதல் நியமனம் பெற்ற பிறகு 5 வருடங்கள் வேலை செய்பவர்கள் பற்றியே தெரிவிக்கின்றேன். மேலும் ஏப்ரல் முதல் அவர்களுக்கு குறைந்தபட்ச மொத்த சம்பளம் 1,33,640 ஆகும். அதே நேரம் 9,400 இரண்டாம் நிலை தாதியர்கள் உள்ளனர். அவர்களின் அடிப்படை சம்பளம் 37,636. இது 64,500 உயர்த்தப்பட்டுள்ளது. அதாவது அடிப்படை சம்பளம் மட்டும் 26,864 உயர்த்தப்பட்டுள்ளது. முன்பு ஒரு மணி நேரத்துக்கு 255 ரூபாவாக இருந்த ஓட்டி கட்டணம் 90 ரூபாய் அதிகரித்தது. 345 ரூபாவாக உயர்த்தப்பட்டுள்ளது. 1881 ரூபாவாக இருந்த தினசரி கொடுப்பனவு 2150 ரூபாவாக உயர்த்தப்படும்.
பின்னர் அவர்களின் மொத்த சம்பளம் கணிசமாக அதிகரிக்கப்படும். முதல் வகுப்பில் 16,000 பேர் வேலை செய்கின்றார்கள். அவர்களின் தற்போதைய அடிப்படை சம்பளம் 44,965 ரூபாய். இந்த அடிப்படை சம்பளம் 77,850 ரூபாய் அதிகரிக்கப்படும். அதாவது அடிப்படை சம்பளத்தில் 32,885 ரூபாய் அதிகரிக்கப்படும். இப்போது ஒரு மணி நேர ஓட்டி 305 ரூபாவாக உள்ளது. இது 420 ரூபாவாக அதிகரிக்கும். 2,248 ஆக இருந்த தினசரி கொடுப்பனவு 2,595 ரூபாவாக அதிகரிக்க நடவடிக்கை மேற்கொள்ளப்படும். இதேவேளை 6,000 உயர் தகுதி வாய்ந்த தாதியர்கள் தற்போது சேவையில் உள்ளனர். இந்த நபர்கள் 22 வருட சேவைக்கு பிறகுதான் பதவி உயர்வு பெறுகின்றார்கள். தற்போதைய அடிப்படை சம்பளம் 53,035 ரூபாவாகும். இது 92,460 உயரும். 350 செலவாகும். ஒரு ஓட்டி மணி நேரம் 500 ஆகிறது. 2,651 ரூபாவாக இருந்த தினசரி உதவித்தொகை 3,082 அதிகரிக்கப்படும். மேலும் இலங்கையில் தற்போது சுமார் 415 சிறப்பு தர தாதியர்கள் உள்ளனர். சுமார் 27 வருட சேவைக்கு பிறகு இவர்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கின்றது. இவர்களின் அடிப்படை சம்பளம் 54,235 ரூபாவாகும். இது 94,060 ரூபாவாக அதிகரிக்கப்படும். அவர்களுக்கான ஒரு மணி நேரத்துக்கு 395 ரூபாவாக இருக்கும் தொகை 545 அதிகரிக்கப்படுவதுடன் தினசரி கொடுப்பனவு 2,711 3135 அதிகரிக்கப்படும் என தெரிவித்துள்ளார். நாட்டில் கடந்த காலங்களில் கொலைகள் மற்றும் சூழ்ச்சிகளில் ஈடுபட்ட குழுக்களுக்கு அரசாங்கம் அஞ்சுகிறதா என்ற சந்தேகங்கள் நிலவுவதாக இலங்கை தமிழரசுக் கட்சியின் உறுப்பினர் இரா சாணக்கியன் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றில் நேற்று இடம்பெற்ற குழுநிலை விவாதத்தில் கலந்து கொண்டு உரையாற்றுகையிலேயே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். அவர் அங்கு மேலும் உரையாற்றுகையில், கடந்த காலங்களில் திரிபோலி பெட்ரோன் ஊடாக இடம்பெற்ற கொலைகள் தொடர்பில் இந்த நாடாளுமன்றத்தில் அடிக்கடி கூறியுள்ளேன். ஆனால் இது தொடர்பில் எவ்வித விசாரணைகளும் இதுவரையில் நடக்கவில்லை. அரசு புலனாய்வு அதிகாரிகள் இதில் தொடர்பு பட்டிருந்ததாக தெளிவாக கூறியிருந்தோம். அண்மையில் இடம்பெற்ற கணேமுல்ல சஞ்சீவ கொலை சம்பவத்தை தொடர்ந்து சாட்சியாளர்கள் பலர் சாட்சியங்களை உங்களிடம் கூறி அதனை நாடாளுமன்றத்தில் வெளிப்படுத்தினால் எங்களுக்கும் இதுவா நடக்கும் என்று கேள்வி எழுப்புகின்றனர். 2009ஆம் ஆண்டு யுத்தத்தின் பின்னர் மெனிக்பாமில் இருந்த 27 இளைஞர்கள் காத்தான்குடிக்கு கொண்டுவரப்பட்டு காத்தான்குடியில் கொலை செய்யப்பட்டு கடலில் போடப்பட்டனர் என்று அதனுடன் தொடர்புபட்ட புலனாய்வு பிரிவினருடன் இருந்த வாகன சாரதியின் சாட்சியம் என்னிடம் காணொலியாக உள்ளது. இது தொடர்பில் அரசாங்கம் நடவடிக்கை எடுக்காவிட்டால் கடந்த காலங்களில் இடம்பெற்ற சூழ்ச்சிகளை செய்த குழுக்களுக்கு பயப்படுகின்றதா, இவற்றை மூடி மறைக்க அரசாங்கம் முயற்சிக்கின்றதா என்ற சந்தேகங்கள் எழுகின்றன என தெரிவித்தார். மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ள புனித பாப்பரசர் பிரான்சிஸின் உடல்நிலை மீண்டும் மோசமடைந்துள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. புனித பாப்பரசர் பிரான்சிஸிற்கு இன்னும் சுவாசத்தில் சிரமம் இருப்பதாக வாடிகன் தெரிவித்துள்ளது. அதன் காரணமாக அவருக்கு செயற்கை ஆக்சிஜன் கொடுக்கப்பட்டு வருகின்றது. எனினும் போப் ஆண்டவரின் தற்போதைய உடல்நிலையை சரி செய்ய இன்னும் 24 அல்லது 48 மணி நேரம் தேவை என அவருக்கு சிகிச்சை அளித்து வரும் மருத்துவர்கள் தெரிவித்துள்ளனர். 88 வயதான போப் பிரான்சிஸ் நுரையீரலில் ஏற்பட்ட நிமோனியா தொற்று காரணமாக ரோம் நகரில் உள்ள கேமலி மருத்துவமனையில் கடந்த 14ஆம் தேதி அனுமதிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கை தமிழரசுக் கட்சியின் மறைந்த மூத்த தலைவர் மாவை சேனாதிராஜாவின் 31வது நினைவு நாள் பிரித்தானியாவில் அனுஷ்டிக்கப்பட்டது. இந்த நிகழ்வானது ஹெரோ ஆர்ட்ஸ் சென்டரில் நேற்றைய தினம் நடைபெற்றது. இதன்போது ஈகை சுடர் ஏற்றப்பட்டு அன்னாரின் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி உணர்வு ரீதியாக அஞ்சலி செலுத்தப்பட்டது. இலங்கை தமிழரசுக் கட்சியின் மூத்த தலைவர்களில் ஒருவரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான மாவை சேனாதிராஜா தனது 82வது வயதில் கடந்த ஜனவரி மாதம் 30ஆம் தேதி காலமானார். உடல்நலக் குறைவால் யாழ் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருந்த நிலையில் அவர் உயிரிழந்தமை குறிப்பிடத்தக்கது. கனடா, சீனா, மெக்சிகோ உள்ளிட்ட நாடுகளின் மீதான புதிய வரி விதிப்பு குறித்து அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் சமீபத்தில் அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டிருந்தார். இப்புதிய வரி விதிப்பு மார்ச் 4 முதல் அமுல்படுத்தப்படும் என்று தெரிவித்திருந்த நிலையில் ஒரு மாத கால அவகாசம் வழங்கப்பட்டது. தற்போது அந்த அவகாசம் முடிவடைந்த நிலையில் மார்ச் 4ஆம் தேதி முதல் இந்த புதிய வரி விதிப்பு அமலுக்கு வருவதாக ட்ரம்ப் சற்று முன்னர் அறிவித்துள்ளார். சீனாவில் தயாரிக்கப்படும் போதைப் பொருட்கள் மற்றும் வலி நிவாரணிகள் மெக்சிகோ, கனடா வழியாக அமெரிக்காவுக்கு வருவதாகவும் இந்த போதைப் பொருட்கள் காரணமாக கடந்த ஆண்டு அமெரிக்காவில் 1 லட்சம் பேர் உயிரிழந்துள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். போதைப் பொருட்கள் கடத்தப்படுவது நிறுத்தப்படும் வரை சீனா, மெக்சிகோ, கனடா ஆகிய 3 நாடுகளுக்கு புதிய வரி விதிப்பு தொடரும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். இந்த புதிய வரி விதிப்பால் உலகம் முழுவதும் பங்குச் சந்தையில் பெரும் தாக்கம் ஏற்படலாம் என்றும் கூறப்படுகின்றது.